சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் முக்கியமான தகவல் வெளியாகுது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை கோரி யாரெல்லாம் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை கோரி யாரெல்லாம் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற முக்கிய அப்டேட் வெளியாகியுள்ளது. இது குறித்த முழு விவரங்களையும் இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசு வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பான முக்கிய அப்டேட் வெளியாகியுள்ளது. அதில் இதுவரை கலைஞர் உரிமை தொகை கிடைக்காதவர்களில் யாரெல்லாம் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு ஏற்கனவே விண்ணப்பித்து அவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அந்த பெண்கள் மீண்டும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கோரி மீண்டும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் எந்த காரணத்துக்காக உங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது என்பதை தெரிந்து கொண்டு அதில் தவறு இருக்கும் பட்சத்தில் உரிய ஆவணங்களுடன் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதிகளை நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை என குறிப்பிடப்பட்டிருந்தால் என்னென்ன தகுதிகள் நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை என முதலில் பார்க்க வேண்டும். ஆண்டு உச்சபட்ச வருமானம், ரேஷன் கார்டு, உங்களிடம் உள்ள நிலம் உள்ளிட்ட விதிமுறைகள் அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்கிறீர்களா என்பதை பார்க்க வேண்டும். ஒருவேளை தவறான காரணங்கள் கூறி உங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அந்த காரணம் தவறு என்பதை சுட்டிக்காட்டி மேல்முறையீடு செய்யலாம். அதிலும் உங்கள் விண்ணப்பம் மீது எந்த ரிசல்ட்டும் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். அதேபோல் இதுவரை கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்காதவர்களும் புதிதாக விண்ணப்பிக்கலாம். யார் விண்ணப்பித்தாலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விதிமுறைகளை கட்டாயம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், பெண்களுக்கு இருபத்தி ஒன்று வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். நன்செய் நிலங்கள் ஐந்து ஏக்கர், புன்செய் நிலங்கள் பத்து ஏக்கருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். கார் உள்ளிட்ட நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்க கூடாது. ஜிஎஸ்டி மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டி அதற்காக தொழில் வரி செலுத்துபவர்களாக இருக்கக்கூடாது.
மேலும் மாநில, ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகளின் ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதியில்லாதவர்கள். அரசின் வேறு ஏதேனும் ஓய்வூதியம் பெறுபவர்களும் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியாது. எனவே இந்த விதிமுறைகள் எல்லாம் உங்களுக்கு பொருந்துகிறது என்றால் நீங்கள் கட்டாயம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் வட்டார அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று தங்கள் விண்ணப்பம் தவறான காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டது என்பதை ஆவணங்களுடன் எடுத்து கூறவும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் முதல் நாளே வந்த நல்ல செய்தி, எல்பிஜி சிலிண்டர் விலைகள் குறைந்தன. தற்போதைய விலை என்ன? அதாவது எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலை குறைந்துள்ளது. அது பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது மாதத்தின் முதல் நாளே பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னதாக மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்துள்ளது. எல்பிஜி சிலிண்டர் விலை ரூபாய் ஏழு குறைந்து ரூபாய் ஏழு குறைந்துள்ளது. இருப்பினும் இந்த நிவாரணம் வணிக ரீதியான சிலிண்டர்களுக்கும் மட்டுமே கிடைத்துள்ளது. அதாவது பத்தொன்பது கிலோ எல்பிஜி சிலிண்டர்களின் விலை மட்டுமே குறைந்துள்ளது. பதினான்கு கிலோ வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர்களின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைய விலை குறைப்பதற்கு பிறகு பத்தொன்பது கிலோ வணிக ரீதியான எல்பிஜி சிலிண்டர் தலைநகர் டெல்லிக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு கிடைக்கும். முன்னர் இதன் விலை ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி நான்காக இருந்தது. சென்னையில் இதன் விலை ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பதாக குறைந்துள்ளது. கொல்கத்தாவில் இதன் விலை ரூபாய் ஆயிரத்தி தொண்ணூற்றி பதினொன்றில் இருந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழாக குறைந்துள்ளது. மும்பையில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாக இருந்த சிலிண்டர் விலை ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாக குறைந்துள்ளது. இன்று வீட்டு உபயோக சிலிண்டர் எரிவாயு சிலிண்டர்களின் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. டெல்லியில் பதினான்கு கிலோ வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டர் பழைய விலையான ரூபாய் எட்நூத்தி மூன்று இலேயே கிடைக்கும். சென்னையில் இந்த சிலிண்டரின் விலை ரூபாய் எட்நூத்தி பதினெட்டு புள்ளி ஐம்பதாக உள்ளது. மும்பையில் வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டரின் விலை ரூபாய் எட்நூத்தி இரண்டு புள்ளி ஐம்பதாகவும் கொல்கத்தாவில் இது ரூபாய் எட்நூத்தி இருபத்தி ஒன்பது ஆகவும் உள்ளது.
இந்தியாவில் பெட்ரோல், டீசல் மற்றும் எல்பிஜி விலைகள் உலகளாவிய கச்சா எண்ணெய் விலைகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் எண்ணெய் நிறுவனங்களால் தினமும் திருத்தப்படுகின்றன. எல்பிஜி விலைகள் மாதந்தோறும் திருத்தப்படுகின்றன. எண்ணெய் நிறுவனங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி எல்பிஜி சிலிண்டர் விலைகளில் மாற்றங்களை செய்கின்றன. வணிக ரீதியான எரிவாயு சிலிண்டர் விலைகள் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் அதிகரித்தன. ஆறு மாதங்களுக்கு பிறகு ஜனவரியில் விலைகள் குறைந்தன. இன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் எல்பிஜி சிலிண்டர் விலை குறைப்பு ஒரு நல்ல செய்தியாக வந்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் புதிதாக ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சி பதினோராவது வார்டு ஆதிகேசவ பெருமாள் நகரில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு ரேஷன் கடை இல்லாததால் பகுதிவாசிகள் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் வாங்க நான்கு கிலோமீட்டர் தூரம் ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள ரேஷன் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கி வருகின்றன. இதனால் வயதானோர், பெண்கள் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். எனவே ஆதிகேசவ பெருமாள் நகரில் புதிய ரேஷன் கடை அமைக்க வேண்டும் என அப்பகுதியினர் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் பத்தொன்பது புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆதிகேசவ பெருமாள் நகரில் புதிய ரேஷன் கடை கட்டணம் கட்டப்பட்டது. இந்த நிலையில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து நான்கு மாதங்களாக நிலையில் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. இதனால் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ரேஷன் கடை கட்டணம் பாழாகி வருவதாக பகுதிவாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் புதிய ரேஷன் கடை கட்டத்தை கட்டணத்தை விரைவில் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதிவாசிகள் வலியுறுத்தி உள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.